theipiraiashtami இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் இன்னொரு வகையான உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கு இன்னொரு வகையா வகையும் நான் ஒன்று சொல்கிறேங்க. இன்னொரு வகையான ஒரு பரிகாரத்தையும் நான் சொல்கிறேன். இந்த பரிகாரத்தை பண்ணாலும் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முற்றிலும் தீரும். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகல் விளக்கு, கற்பூரம், வெண்கடுகு, இந்த மூணு விஷயம் தாங்க தேவைப்படுது. வேற எதுவும் அதிகமாக ஒன்றும் இல்லை. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு theipiraiashtami அப்படிங்கனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வணங்கிட்டு வரணும். சிவபெருமானுடைய வடக்கு பகுதியில் கூடியவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவர். காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய கால பைரவர். இதை அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் பிரகாரத்தையே பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அவர்கிட்ட தான் இருக்கும், காலபைரவர்கிட்ட தான் இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தை நிர்ணயம் பண்ணி இருக்கக்கூடிய விஷயங்களை, கெட்ட விஷயங்களை முற்றிலும் அறவே அழிக்கக்கூடிய சக்தி காலபைரவருக்கு மட்டும்தாங்க இருக்கு. காலபைரவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அனைத்து சிவ ஆலய சிவ ஆலயங்களிலும் வடகிழக்கு பகுதியில் அமைந்திருக்கும் தெய்வம் தெய்வமாக வீற்றிருக்கும் காலபைரவரை நாம் பார்க்கலாம். அறுபத்தி நான்கு திருமேனிகளில் ஒருவர் தான் இந்த காலபைரவர், காலத்தை ஆட்டி படைக்கக்கூடிய காலபைரவர். ஸோ இந்த காலபைரவர் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலையில போயிட்டு உங்களுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலும் தீரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூசணி தீபத்துல போடலாம். அல்லது அவருக்கு பைரவருக்கு மிக மிக உகந்தது வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி மாலை, முந்திரி மாலை அவருக்கு வந்து சமி சமர்ப்பிக்கலாம். வெண்பூசணி தீபம் ஏற்றலாம், தேங்காய் தீபம் ஏற்றலாம், பஞ்ச எண்ணெய் தீபமும் ஏற்றலாம், மிளகு தீபம் கூட ஏற்றலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடித்த விளக்காகனா இந்த மாதிரி ஐந்து வகையான பஞ்சதீபம் எண்ணெய் மற்றும் மிளகு விளக்கு, தேங்காய் விளக்கு மற்றும் பூசணி விளக்கு இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அபிஷேக அபிஷேகத்துக்கு தேவையான சந்தன பொருட்கள், சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூக்கள். காலபைரவர் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக பிரியர். அவருக்கு வந்து அபிஷேகத்துக்கு தேவையான வந்து பார்த்தீங்கன்னா திருநீர், ஜவ்வாது, சந்தனம் இது போன்ற விஷயங்கள், பூஜை பொருட்கள் எல்லாமே அவருக்கு நாம கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு வர வழியில் உங்களுக்கு உங்களுடைய கண்களில் பைரவருடைய வாகனமான நாய்கள் தென்பட்டா அந்த நாய்களுக்கு ஏதாவது ஒரு உணவு நீங்கள் அதுக்கு பரிமாறிட்டு வந்தீங்க, கொடுத்துட்டு வந்தீங்க, பிஸ்கெட்டோ சாதாரண ஒரு பிஸ்கெட் கூட வாங்கி கொடுத்துட்டு வரலாம். ஸோ இது இந்த மாதிரி நீங்கள் செய்யறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு உங்களுக்கு மனம் குளிர்ந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைப்பார். இப்போ அந்த வழிபாட்டு முறையை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு அந்த அகல் விளக்கை சொன்னேன் இல்லைங்களா, அகல் விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கற்பூரத்தை போட்டுக்கோங்க. அதாவது மைத்ரேயா முகூர்த்த டைம்லையும் பண்ணலாம், அது பண்ணால் இன்னும் சிறப்பு. நீங்கள் இந்த வழிபாடை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு மேலே கூட நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நீங்கள் ஒரு அகல் விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரத்தை போட்டுக்கோங்க, பச்சை கற்பூரத்தை போட்டுக்கோங்க. கற்பூரத்தை போட்டு கால பைரவரை நினச்சி, அதாவது இந்த அகல் விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் மற்றும் நீங்கள் வெண்கடுகு போடுறீங்க பார்த்தீங்களா, இந்த பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வீட்டு வீட்டுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு, பூஜை அறை மற்றும் பாத்ரூமு, எவ்ரி திங் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மூலை மூலைக்கு இருக்கக்கூடிய எல்லா இடமும் நீங்கள் வந்து இந்த விளக்கை எல்லா இடத்துலையும் கொண்டு போயிட்டு அப்புறமா உங்களுடைய வீட்டின் முற்றத்திலோ அல்லது வீட்டுக்கு வெளியில வந்துடணும். வீட்டுக்கு வெளியில வந்துட்டு நீங்க வீட்டோட முற்றத்திலோ அல்லது வீட்டுக்கு பேக் சைட்லேயோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொட்டை மாடியிலையோ சென்று நீங்க இந்த விளக்கை வந்து, அதாவது விளக்குல இருக்கக்கூடிய கற்பூரத்தை நீங்க பற்ற வைக்கணும். பற்ற வைக்கும் போது அது பிரகாசமா சுடர் விட்டு எரியும். எரியும் பொழுது உங்க கையில இருக்கக்கூடிய வெண்கடுகை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா கையில இருக்கக்கூடிய வெண்கடுகு அதாவது முழுசுமே நீங்க போட்டுருங்க. கொஞ்சமா எடுத்துக்கோங்க, அதிகமா எடுத்துக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாம விளக்கை சுத்தி வெளியில வந்து செதறக்கூடாது. அப்படி செதறினாலும் அந்த வெண்கடுகையும் எடுத்து அதில் போட்டுருங்க. இது போட போட வந்து பார்த்தீங்கன்னா பட பட படன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வெடிக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் அறவே வந்து ஒழிக்கப்படுது. தேய்பிறை அஷ்டமியில பண்றதுனால அந்த பைரவருடைய அருள்னால உங்களுடைய கடன் பிரச்சனை, நோய் மற்றும் மற்ற பிரச்சனைகள், தவறான பழக்க வழக்கங்கள், தகாத உறவுகள், இது ப இது போன்ற எவ்ரி திங் எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக இது நிவர்த்தி ஆகும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர்றதுக்கு இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக முன்னேற்றம் நடக்கும். வெற்றிகளை அள்ளித்தரும் கால பைரவரின் நூற்றி எட்டு போற்றிகள் மற்றும் காயத்ரி மந்திரங்கள், இதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திரு திருமேனிகளுள் பைரவரும் ஒருவராவார். பைரவரின் வாகனம் நாய் என்று குறிப்பிடப்படுகிறது. பைரவரை சொர்ண சொர்ணகர்ஷண பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், கால பைரவர், உக்கர பைரவர் என்றெல்லாம் அழைக்கின்றனர். மகா பைரவர் எட்டு திசைகளையும் காக்கும் பொருட்டு அஷ்ட பைரவ பைரவர்களாகவும் அறுபத்தி நான்கு பணிகளை செய்ய அறுபத்தி நான்கு பைரவர்களாக விளங்குவதாக நம்பப்படுகிறது. இதில் ஸ்வர்ண பைரவர் சிறப்பு கால பைரவ தோற்றங்களுடன் காட்சி தருகின்றார். தீராத வினைகளை தீர்க்கவும் மன தைரியம் மற்றும் பயம் பயங்களை விரட்ட பைரவர் வழிபாடு அவசியம். அப்படிப்பட்ட பைரவர் வழிபடுவதற்கான காயத்ரி மந்திரங்கள் மற்றும் நூத்தி எட்டு போற்றிகள். பைரவரின் காயத்ரி மந்திரம் மொத்தம் இரண்டு மந்திரம் இருக்கு. நான் இரண்டையுமே உங்களுக்கு சொல்றேன். ஒன்று, ஓம் சூலஹஸ்தாய வித்மஹே ஸ்வானவாகாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். மீண்டும் சொல்றேன். ஓம் சூலஹஸ்தாய வித்மஹே ஸ்வானவாகாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். இது ஒரு காயத்ரி மந்திரம். இன்னொரு காயத்ரி மந்திரமும் இருக்கு. ஓம் திகம்பராய வித்மஹே தீர்க்கதி ஷானாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். மீண்டும் சொல்றேன். ஓம் திகம்பராய வித்மஹே தீர்கதி ஷனாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஸோ இந்த இரண்டு காயத்ரி மந்திரங்களையும் நீங்கள் உச்சரித்து உச்சரித்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா, தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை அஷ்டமி திதியாக இருந்தாலும் சரி, இந்த திதியில் நீங்கள் இந்த காயத்ரி மந்திரங்களையும் இப்போ நான் சொல்லக்கூடிய நூற்றி எட்டு போற்றிகளையும் நீங்கள் உச்சரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தீராத வினை மற்றும் மன தைரியம் நல்லா கிடைக்கும். உங்களுக்கு மனசில் பயம் அப்படிங்கிற ஒரு விஷயமே உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு மன கட்டுப்பாடு மற்றும் மனசில் ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியம் கிடைக்கும். உங்களுடைய பேக் போனாக பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைரவருடைய சக்தி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இதை உச்சரித்து பயன்பெறுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவருடைய நூற்றி எட்டு போற்றிகள். ஓம் பைரவனே போற்றி, ஓம் பய நாசகனே போற்றி, ஓம் அஷ்டரூபனே போற்றி, ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி, ஓம் அயன் குருவே போற்றி, ஓம் அற காவலனே போற்றி, ஓம் அகந்தையை அழிப்பவனே போற்றி, ஓம் அடங்காரின் அழிவே போற்றி, ஓம் அற்புதனே போற்றி, ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி, ஓம் ஆனந்த பைரவனே போற்றி, ஓம் ஆலய காவலனே போற்றி, ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி, ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி, ஓம் உக்ர பைரவனே போற்றி, ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி, ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி, ஓம் உன்மத்த பைரவனே போற்றி, ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி, ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி, ஓம் எல்லை தேவனே போற்றி, ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி, ஓம் கபாலதாரியே போற்றி, ஓம் கங்கா கங்காள மூர்த்தியே போற்றி, ஓம் கர்வ பங்கானே போற்றி, ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி, ஓம் கதாயுதனே போற்றி, ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி, ஓம் கருமேக நிறனே போற்றி, ஓம் கட்வாங்கதாரியே போற்றி, ஓம் கலவை குலைப்போனே போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் கபாலிகர் தேவனே போற்றி. ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி. ஓம் காலாஷ்டமி நாதனே போற்றி. ஓம் காசிநாதனே போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றி. ஓம் கிரோத பைரவனே போற்றி. ஓம் கொன்றை பிரியனே போற்றி. ஓம் சண்ட பைரவனே போற்றி. ஓம் சட்டை நாதனே போற்றி. ஓம் சம்ஹார பைரவனே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சிவ தோன்றலே போற்றி. ஓம் சிவாலயத்து இருப்பவனே போற்றி. ஓம் சிகஷ சிகஷகன போற்றி. ஓம் சீர்காழி தேவனே போற்றி. ஓம் சுடர்ச்சடையனே போற்றி. ஓம் சுதந்திர பைரவனே போற்றி. ஓம் சிவ அம்சனே போற்றி. ஓம் சுவேச்சா பைரவனே போற்றி. ஓம் சூலதாரியே போற்றி. ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் சேஷாத்திரபாலனே போற்றி. ஓம் தட்சணை அளித்தவனே போற்றி. ஓம் தங் தலங்களின் காவலனே போற்றி. ஓம் தீது அளிப்பவனே போற்றி. ஓம் துர் சொப்பன நாசகனே போற்றி. ஓம் தெற்கு நோக்கனே போற்றி. ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி. ஓம் நவரச ரூபனே போற்றி. ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி. ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி. ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி. ஓம் நாய் வாகனனே போற்றி. ஓம் நாடியருள் நாடியருள்வோனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிர்வாணனே போற்றி. ஓம் நிறையளிப்பவனே போற்றி. ஓம் நின்றருள்வோனே போற்றி. ஓம் பயங்கர ஆயுதம் போற்றி. ஓம் பகையளிப்பவனே போற்றி. ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி. ஓம் பலிபீடத்து உறைவோனே போற்றி. ஓம் பாபம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் பால பைரவனே போற்றி. ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி. ஓம் பிரளயகாலனே போற்றி. ஓம் பிரம்ம சிரச்சேதனே போற்றி. ஓம் பூஷண பைரவனே போற்றி. ஓம் பூதங்களின் நாதனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் பைராகியர் நாதனே போற்றி. ஓம் மல நாசகனே போற்றி. ஓம் மகோதாரனே போற்றி.
ஓம் மகா பைரவனே போற்றி. ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி. ஓம் மகா குண்டலனே போற்றி. ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முக்தியருள்வோனே போற்றி. ஓம் முனீஸ்வரனே போற்றி. ஓம் மூலமூர்த்தியே போற்றி. ஓம் யமவாதனை நீக்குபவனே போற்றி. ஓம் யாவருக்கும் எளியவனே போற்றி. ஓம் ருத்ரனே போற்றி. ஓம் ருத்ரதாரியே போற்றி. ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி. ஓம் வடுக பைரவனே போற்றி. ஓம் வடுகூர் நாதனே போற்றி. ஓம் வடகிழக்கு அருள்வோனே போற்றி. ஓம் வடைமாலை பிரியனே போற்றி. ஓம் வாரணாசி வேந்தே போற்றி. ஓம் வாமனர்க்கு அரி அருளியவனே போற்றி. ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி. ஓம் விபீஷண பைரவனே போற்றி. ஓம் வீழாமல் காப்பவனே போற்றி போற்றி. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இதை ஷேர் பண்ணுறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயன் உண்டு. ஏன்னா இதை பார்த்து நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய மக்கள் இதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கர்ம காரியத்தில் வய வரக்கூடிய பயனில் உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கும். கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க, யாரும் தவற விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.